பிரீணாதி யத் சுச்சரிதைஹ பிதரம் சபுத்ரஹ யத்பர்துரேவ ஹிதமிச்சதி தத்களத்ரம் தன்மித்ரமாபரிசுகே ச சமக்ரியம் யத் ஏதத்ரயம் ஜகதி புண்ணியகிருதோ லபந்தே. இது ஒரு பொன்மொழி. இந்த பொன்மொழியை நம் வாழ்க்கையில் கடைபிடித்து விட்டோமேனால் நம்மை விட மேலானவர் உலகத்தில் வேறு யாரும் இல்லை சுவாமி. சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம். பிரீணாதி யத் சுச்சரிதை பிதரம் சபுத்ரஹ. ஒரு மனிதன் இன்பமயமானவனாக எப்பொழுது திகழ்கிறான் என்றால் தன்னுடைய நல்ல நடத்தைகளினால் தன் தந்தையாருக்கு மகிழ்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய பிள்ளை அந்த மனிதனுக்கு இருந்தது என்றால் அது அவன் வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பு. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் என்பதாக தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லுகிறார் அல்லவா? இவன் தந்தை என்னோற்றான், மற்றவர்கள் வியந்து போற்றும் அளவிற்கு ஆஹா இவருடைய தந்தை என்ன பாக்கியம் செய்தாரோ, என்ன பாக்கியம் செய்தாரோ, இப்படி ஒரு சத்புத்திரனை பெற்றெடுத்திருக்கிறாரே என்பதாக அந்த பிள்ளையின் நல்ல நடத்தையினாலே பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக வேண்டும். பிரீணாதி யத் சுச்சரிதை பிதரம் சபுத்ரா தன்மித்ரமாபதி சுகேச்ச சமக்ரியம் யத் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நட்பு என்றால் எப்படி இருக்க வேண்டும் ஐயா? விஷகும்பம் பயோமுகம் என்பதாக பெரியோர்கள் சொல்வார்கள். உள்ளுக்குள்ளே கொடியதான விஷத்தை வைத்துக் கொண்டு ஆனால் மேல்புறத்தில் பாலை போன்றது தோற்றம் அளித்தது என்றால் அந்த நட்பு சரியான நட்பாகுமா? அந்த நட்பு வலிமை வாய்ந்ததாக இருக்குமா? அல்லது தன் நண்பனிடத்தில் மிகுந்த பிரீத்தியுடன் இருந்து சரியான சமயத்தில் அவனுக்கு ஆபத்து என்பது ஏற்படக்கூடியதான சமயத்தில் அப்படியே அவனை கைவிட்டு ஒருவன் சென்று விட்டானேயானால் அவனை சிறந்த நண்பனாக நாம் பாவிக்க முடியுமா? சம்பத்தௌச்ச விபத்தௌச்ச, அவன் நல்ல நிலையில் இருந்தாலும் சரி ஆபத்து காலத்தில் இருந்தாலும் சரி கைவிடாதவனாக தோள் கொடுப்பான் தோழன் என்னும்படியாக அவன் உடனே இருந்து கொண்டு நன்மையை ஹிதத்தை எவனொருவன் பார்க்கிறானோ, நல்ல சமயத்தில் அவனுக்கு கை கொடுத்து அவனை காப்பாற்றுகிறானோ அவனுக்குத்தானே நண்பன் என்பது பெயர். முதலில் பிள்ளையை குறித்து சொன்னார், அடுத்தது நண்பனை குறித்து சொன்னால் இவர்கள் இருவரும் நடுவில் ஒருவர் இருக்கிறார், அவருக்குத்தான் மனைவி என்பது பெயர்.
எத் பர்த்துரேவ ஹிதமிச்சதி தத்களத்திரம். பர்த்தா என்றால் தாங்குபவன் கணவன், பாரியா என்றால் தாங்கப்படுபவள் மனைவி. தயவு செய்து ஒருவேளை உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் இதை ஒப்புக்கொள்ளாமல் போகலாமே தவிர்த்து இந்த பொன்மொழியின் புனிதத்தன்மையை நீங்கள் இகழாதீர்கள். இது அடியனுடைய பிரார்த்தனை. எத் பர்த்துரேவ ஹிதமிச்சதி தத்களத்திரம் என்பதனுடைய பிரயோஜனம் என்ன தெரியுமா? எத் பர்த்துரேவ ஹிதமிச்சதி தத்களத்திரம், கணவனுக்கு எந்த சமயத்திலும் கைவிடாத, அவனை கைவிடாமல் அவனுக்கு உற்சாகத்தை எப்பொழுதும் வளர்த்து கொண்டு, ஒருவேளை அவனுக்கு கோபதாபங்கள் ஏற்பட்டால் கூட தன்னுடைய மென்மையினாலே தன்னுடையதான அண்மையினாலே அவனை நல்வழிப்படுத்தக்கூடியவளாகவும் அவனுடைய நன்மையையே எப்பொழுதும் நினைத்திருப்பவளாகவும் இருப்பவள்தான் நன்மனைவி. அழகான பொன்மொழி இது. அந்த கணவன் மனைவி, மகன் தந்தை, நண்பன் நண்பன், தோழன், இந்த ஒரு பாவத்தை ஒரு மனிதனுக்கு இதுதானே மூன்றும் வேண்டும். இந்த மூன்றும் ஒருங்கே ஒருவனுக்கு அமைந்து விட்டது என்றால் அவனை விட அதிர்ஷ்டசாலி உலகத்தில் யாரும் இல்லையே சுவாமி. அப்படி கணவனுக்கு உற்ற துணைவியாக மனைவி இருப்பது மனைவியினுடைய மேன்மைக்கு சான்றாக விளங்குகிறது. அது மனைவியினுடைய பெருமையை மேற்கொண்டு வளர்க்கிறது. கணவன் தர்மசிந்தையுடன் சத்சங்கத்தை விரும்பக்கூடியவனாக நல்லதொரு காரியத்தை செய்து வந்தானேயானால் அதில் எல்லா விதத்திலும் பங்கு கொள்ள வேண்டியவள் மனைவிதானே. இன்முகத்துடன் அவர் செய்வது நல்ல காரியம், இந்த நல்ல காரியத்தினாலே மேன்மைகள் உண்டாகின்றன என்பதை அறிந்தவளாக, ஒருவேளை அவர் தவறு செய்தால் கூட அந்த தவற்றை எப்படி சுட்டிக்காட்டி கண்டிக்க வேண்டுமோ அந்த வகையில் சுட்டிக்காட்டி கண்டிக்கக்கூடியவளாய் இருக்க வேண்டும் அந்த மனைவியானவள், இல்லையா? இது ஆண்களுக்கும் பொருந்தக்கூடியதுதான். மனைவியை நல்வழிப்படுத்த வேண்டியதான பொறுப்பு கணவனுக்கும் உண்டு, கணவனை நல்வழிப்படுத்த வேண்டியதான பொறுப்பு மனைவிக்கும் உண்டு. ஆனால் ஒருவேளை கணவன்மார்கள் தான் அதிகம் தவறு செய்வார்கள் என்பதனாலே மனைவிகளுக்குத்தான் அந்த பொறுப்பு அதிகம் என்றதாக பெரியோர்கள் நினைக்கிறார்களோ என்னவோ தெரியவில்லை. ஏனென்றால் இங்கே மனைவிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. பெண்மையை போற்றக்கூடிய புண்ணியமான பூமி அல்லவா நம்முடைய பாரத பூமி. தன் கணவன் செய்யக்கூடிய உயர்ந்த காரியத்தை ஒரு மனைவி புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதை விட அந்த கணவனுக்கு நரகம் வேறு எதுவும் இல்லை. சுவாமி ராமானுஜருடைய மனோபாவமானது மிகவும் பரந்து விரிந்தது. உதார சரிதானாம் சுதீவ குடும்பகம், மனது விஷாலமாக இருப்பவர்களுக்கு இந்த உலகமே ஒரு குடும்பம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை மிக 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 சிறிய வாழ்க்கை. ஏதோ நான் தத்துவம் சொல்லுகிறேன் என்பதாக நீங்கள் என்னை தவறாக நினைக்காதீர்கள். இவை அனைத்தும் நம் பூர்வாச்சாரியர்கள் நமக்கு உபதேசித்திருப்பதைத்தான் நான் சொல்லுகிறேன்.
நம்முடைய வாழ்க்கை மிக மிக குறுகிய காலத்தை உடையது. அது எப்படி என்னை சொல்ல முடியும்? நான் 80 வயசு வரையிலும் வாழப்போகிறவன், நான் 100 வயது வரையிலும் வாழப்போகிறவன் தெரியுமா என்று இருமாப்பு கொள்ளலாம். ஆனால் 100 வயது என்பது ஒரு வயதா சுவாமி? அதற்கு பிறகு நம் நிலை என்ன ஆகப் போகிறது தெரியாது. அதற்கு பிறகும் நல்ல நிலை, நல்ல மேன்மை நமக்கு ஏற்படுவதற்காகத்தான் கீழே பலமுறை அந்த துவயம் வளைந்த திருப்பதியில் நடைபெற்றதான அற்புதமான சரித்திரமான பஞ்சசம்ஸ்காரம் என்னும் ஆச்சாரிய சம்பந்தத்தை விளக்கமாக சொல்லி இருக்கிறோம் இல்லையா? இந்த குறுகிய வாழ்க்கைக்குள்ளாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இருக்கும் வரையிலும் மனதை நன்கு விரித்து வைத்து மனதை லேசாக்கிக் கொண்டு மன அழுத்தங்களை எல்லாம் நாம் தூரே களைந்து வைத்துவிட்டு எண்ணங்களை சீர்படுத்திக் கொண்டு எல்லோரிடத்திலும் இனிமையாக பழகி, ஒருவேளை கோபதாபங்கள் உண்டானால் கூட அந்த கோபதாபங்கள் அந்த சமயத்தில் மட்டும் ஏற்பட வேண்டுமே தவிர்த்து அவற்றையே எப்பொழுதுமே தொடர்ந்து வைத்துக் கொள்ளாமல் இருப்பது ஒரு பண்பு. அது ஒரு மனவளர்கலை. கசப்பான மருந்தை உட்கொண்டு விட்டோமேனால் அந்த கசப்பான மருந்து நமக்கு மிகவும் கசப்பை உண்டு செய்கிறது என்பதனால் உடனேயே எப்படி சர்க்கரையையோ வெல்லத்தையோ தேனையோ நம் நாக்கில் தடவிக்கொள்கிறோமோ அது போன்று தான் தவறான எண்ணங்கள், தீய எண்ணங்கள், கோபதாபமான எண்ணங்கள் உண்டானது என்றால் உடனே அந்த எண்ணங்களை அழிப்பதற்கு நல்ல எண்ணங்களை நம் மனதிற்குள்ளே நாம் விட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். ராமானுஜருக்கும் கோபம் உண்டு தெரியுமா? ஒரு சில சமயத்தில் தன்னுடைய சீடர்கள் ஏதாவது தவறு செய்தார்களேயானால், சாஸ்திர வரையறையை மீறி அவர்கள் தவறு செய்தார்களேயானால் ராமானுஜர் கடுமையாக தண்டிக்கவும் தயங்க மாட்டார். பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வார் என்றதாக ஆச்சாரியருடைய லட்சணம் அங்கே காண்பிக்கப்படுகிறது. ஆகையால் தவறு செய்தவர்களை தண்டிப்பதிலேயோ அல்லது கோபித்துக் கொள்வதிலேயோ தவறு இல்லை. ஆனால் எப்பொழுதுமே அந்த எண்ணத்துடன் இருப்பதுதான் தவறு. மற்றொன்று, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்னும் வள்ளுவப் பெருந்தகையின் வாழ்க்கை ராமானுஜருடைய வாழ்க்கை. அவருடைய மனது விரிந்தது. தனக்கு மாபெரும் தீங்கை நினைத்த, தன்னை கொல்ல வேண்டும் என்று நினைத்த யாதவ பிரகாசரை இதுவரையிலும் யாரிடத்திலும் காட்டிக் கொடுக்கவில்லை என்றால் ராமானுஜருடைய உயரிய உள்ளம் எத்தகையது? அவருக்கு நல்லதொரு மனையாள் வாய்த்திருந்தாள். குணவதி, குலவதி, ரூபவதி என்று எல்லா விதத்திலும் சிறந்தவளான ஒரு மனையாள் வாய்த்திருந்தாள். ஆனால் அந்த அம்மாவினுடையதான எண்ணம் எப்படி தெரியுமா? ராமானுஜருடைய மனைவியுடைய எண்ணம் எப்படி தெரியுமா? எதுவாக இருந்தாலும் தன் கணவன் தான், நல்லதுதான்.
அந்த பெண்ணினுடைய வளர்ப்பு அப்படி, ஆங்கிலத்தில் பிராட்டப் என்கிறோம் அல்லவா? என் கணவன், என் கணவன், என் கணவன், எனக்கு எல்லாம் என்னுடைய கணவன், என் கணவனுக்கு பிறகுதான் மற்ற விஷயங்கள், மற்றவர்கள் என்றதாக ஒரு எண்ணம் அந்த பெண்மணியிடத்தில் இருந்தது. அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் தன் கணவனை எந்த அளவிற்கு அந்த பெண்மணி நேசித்தாளோ அதே அளவிற்கு மற்ற விஷயங்களை அந்த பெண்மணி விரும்பாமல் இருந்தாள். உன்னுடைய விருப்பம் ஒரு இடத்தில் இருக்கலாம், அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் மற்றவற்றை வெறுக்கும் உரிமை நமக்கு கிடையாது. ஏனென்றால் நீ எதை வெறுக்கிறாயோ அதை மற்றவர்கள் விரும்பக்கூடும் அல்லவா? நாம் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். ராமானுஜருடைய நுட்பமான அறிவு, பரந்த அறிவு, ராமானுஜருடைய எண்ணங்கள், சீர்தூக்கிய எண்ணங்கள், அவற்றை புரிந்து கொள்ளும் பக்குவம் அந்த அம்மையாருக்கு இல்லை. அவ்வளவுதான். இங்கே ராமானுஜருடைய மனைவியை நாம் குறை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் ஆச்சாரியருடைய மனைவி எப்பொழுதுமே நமக்கு போற்றுதலுக்கு உரியவராகத்தான் திகழ்கிறார். ராமானுஜர் தன் மனைவி மீது கொண்டிருக்கக்கூடியதான் அன்பு எத்தகையது என்பதை குரு பரம்பரை அதிகமாக சொல்லவில்லை என்றால் கூட அந்த மனைவிக்கு உரியதான என்னென்ன தேவைகளையோ அதையெல்லாம் ராமானுஜர் ஒரு பொழுதும் நிறைவேற்றாமல் இருந்ததே இல்லை. ஆனால் அவருடைய எண்ணம், அவருடைய தாபம், அவருடைய தவிப்பு என்பது ஏதோ ஒரு உயர்ந்த நோக்கத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த உயர்ந்த நோக்கத்தை குறித்து அவருடைய சிந்தனையும் செயல்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கும் காலத்தில் அதை புரிந்து கொள்ளும் பக்குவம் இந்த பெண்மணிக்கு இல்லை. ராமானுஜர் தன்னுடைய இல்லத்திலேயே குருநாதரை குடியமர்த்தி வைத்திருப்பதை அந்த பெண்மணி விரும்பவில்லை. குருநாதர் சீடர்களை தன் இல்லத்தில் வைத்துக் கொண்டிருந்தால் விரும்பவில்லை. அல்லது குருநாதரே தன் இல்லத்திற்கு சீடன் வரவழைத்து வைத்துக் கொண்டிருந்தாலும் அது அந்த பெண்மணிக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஆனால் தன் கணவரின் அன்புக்கு கட்டுப்பட்டு வாய் திறவாமல் இருந்தாள். இப்படியாக காலங்கள் கழிந்தன. ஒரு நாள் குருவின் மனைவியும் சீடரின் மனைவியும் ஒரே சமயத்தில் கிணற்றில் நீர் இறைக்கக்கூடிய சந்தர்ப்பம். ஒருபுறம் ராமானுஜருடைய மனைவி கிணற்றில் நீர் இறைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றொரு புறம் குருநாதருடைய மனைவி பெரிய நம்பிகளுடைய தேவிகள் கிணற்றில் நீர் இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருவரும் ஒரே சமயத்தில் அந்த தாம்பு கயிற்றில் குடத்தை கட்டி தண்ணீருக்குள்ளே இறக்கி அதிலிருந்து தண்ணீரை முகர்ந்து கொண்டு வரக்கூடிய சமயத்தில் மாபெரும் சிக்கல் ஒன்று விளைந்தது. வேகமாக தண்ணீருக்குள்ளே இறங்கும் அந்த தாம்பு கயிறானது ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தது என்றால் அதன் பிறகு அந்த சிக்கலை விடுவிப்பது எப்படி கஷ்டமோ அதுபோன்று ராமானுஜர் வாழ்க்கையில் இங்கே ஒரு சிக்கல் உண்டானது. அது சத்திய சங்கல்பனுடைய சங்கல்பம், எம்பெருமானுடைய திருவுள்ளம். அதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? இரண்டு குடங்கள் ஒன்றுக்கொன்று பிணைந்தன. இதனால் ராமானுஜருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பமே ஏற்பட்டுவிட்டது.